Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க Hogenakkal. ஸோ அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். Hogenakkal உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அங்கே வந்து தங்களைன்னு இருக்கும். நம்ம வண்டியிலே வந்ததுனால நேராக நம்ம எங்கேயும் பார்க்கிங்லாம் போகல, நேராக water falls, main water falls எங்கே இருக்கோ நம்ம அங்கேயே போயிடலான்ட்டு நம்ம கிளம்பியாச்சு. நாம் வந்து பைக்கில் தான், பஸ்ஸில் வரவங்க பஸ்ஸில் வரலாம், பைக்கில் வரவங்க பைக்கில் வரலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, Hogenakkal உக்கு வந்து எப்படி வருதுன்னா, சேலம் இருந்தீங்கன்னா நேராக Hogenakkal பஸ் இருக்குது. பெங்களூர்னால் தருமபுரி வந்துட்டு வரணும். சென்னைனா நேராக தருமபுரி வந்துடுங்க. ஸோ சுற்றிரும் எல்லா இடத்துலையும் பஸ் இருக்கும். இந்த இடத்துக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லும் Hogenakkal உக்கு எப்போ போகணுன்ட்டு. இந்த Hogenakkal உக்கு எப்போ ஸ்பாட் கரெக்டான டைம் வரத்துக்கு அப்படின்னு பார்த்தா எப்போனாலையும் வரலாங்க. தண்ணி எப்போனாலும் இருக்கும், Meen kolambu sapadu எப்போனாலும் இருக்கும். நம்ம காலையிலே ரீச் ஆகிட்டோம். ஏன்னா மதியத்துலாம் நிறைய கூட்டம் ஆகிடுது, சாயந்தரத்தில் நிறைய கூட்டம் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு கூட்டம் குறையிறதுக்கு கம்மியாக இருக்கும்போதே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். காலையிலேயே வந்துட்டேன். வந்து காலையிலேயே வந்து பார்த்தாலும் Meen kolambu sapadu ரெடியாக இருக்க பொழுது எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. சில கடை மட்டும் ஓப்பன் பண்ணல. நம்ம அப்படியே மெயின் ஃபால்ஸை நோக்கி நம்ம அப்படியே போயிட்டு இருந்தோம். எல்லாம் கொஞ்சம் ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு ஒரு கடையாக பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். அங்கே தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. காலையிலே பார்த்தீங்கன்னா எல்லாமே லைனாக நின்னாங்க. ஒரு வேளை இவங்கெல்லாம் யார், இவங்களாம் டூரிஸ்டான்னு பார்த்தா இவங்களாம் டூரிஸ்ட்டு கிடையாது. Oil massage பண்ணுறதுக்கான ஒரு பக்கம் ஃபுல்லாக நின்றுந்தாங்க. மெயின் ஃபால்ஸுக்கு நம்ம என்ட்ரி, இதுதான் என்ட்ரின்னு வச்சுங்க. இங்கே என்ட்ரிக்கு நம்ம போகும்போது இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா இவங்கெல்லாம் Oil massage பண்ணுறவங்க, பண்ணிக்கணவங்க நடந்து போயிட்டுருப்பாங்க. அங்கங்கே லுங்கி கட்டிட்டு நிற்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டு கிடையாது. அதெல்லாம் Oil massage பண்ணுறவங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூபாய் வந்து வாங்குறாங்க. அது ஒரு ஆளை பொறுத்து. சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கருவாடு, ஒரு 3 வகையான கருவாடு வந்து இங்கே வந்து விற்றுட்ருக்காங்க. அப்புறம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் இந்த இருக்குங்க எண்ணெய் இருக்கும். Oil massage பண்ணுறதுக்கான எண்ணெய் வந்து எல்லோரும் வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஷாம்பு, சோப்பு, சீப்பு இதெல்லாம். பட் எக்ஸ்ட்ரா காசு தான். நீங்கள் வெளியே 5 ரூபா வாங்குறீங்கன்னா இங்கே 10 ரூபா அப்படி கிடைக்கும். தண்ணி வந்து நான் போன நேரம் வந்து தண்ணிப்பா தரமாக இருந்தது. நிறையாவும் போல் கம்மியாகவும் போல் லெவலாக இருந்துச்சு. எல்லோரும் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுற அளவுக்கு தரமாக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் அப்படியே சும்மா தண்ணி தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது என்ன தண்ணி தண்ணி மாதிரினா அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அதிகமாக போனால் கொஞ்சம் பயம், ரொம்ப கம்மியாக போனால் குடிக்கிறதுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்காது. ஆனால் நான் போன நேரம் பார்த்திங்கன்னா தண்ணி அருமையாக வந்து வேறு லெவல் இருந்துச்சு. எல்லாருமே காலையிலே அரௌண்ட் ஒரு 9 மணிக்கெலாம் இந்த டைம், இது ஃபோட்டோ எடுத்த டைம் எப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு 9, 9:15 தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயில் மசாஜே பண்ணிகிட்டே வந்துட்டாங்க. ஆயில் மசாஜே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே பண்ணுறாங்க. அப்போனா இவங்களாம் 8 மணிலேருந்தே இருக்காங்க போல். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அது முன்னாடி நாங்கள் முன்னாடி போகும்போது பாருங்கள், எல்லாருமே Oil massage பண்ணிவிட்டு போயிட்டே இருக்காங்க. காரணம் ஏன் காலையிலேயே வந்துடுறாங்கன்னா கூட்டம் நிறையா இருக்காது. போக போக பார்த்திங்கன்னா நிறையா கூட்டம் இருக்கும். பட் வந்து இப்போவே காலையிலே வந்து என்ன மசாஜ்னா ஜாலியாக அங்கே அருவியில் வந்து நிற்கலாம், ரொம்ப நேரம் நின்று குளிக்கலாம். அதுதான் கான்செப்ட். ஏன்னா கூட்டம் அதிகமாகச்சுன்னா ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியாது, கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும். நாம் போன நேரம் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் தண்ணி வந்து தாறு மாதிரியாக வந்துட்டு நாங்கள் போய் நின்று நம்ம குளிக்கவே தேவையில்ல, அந்த தண்ணியை நம்மளால் பட்டு எல்லாமே எண்ணெல்லாம் அடிச்சுன்னு போயிடும் போலுக்கு. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வந்து தரமாக வந்துருந்துச்சு. பிரித்து வச்சுருந்தாங்க, ஆண்கள் குளிக்கிறதுக்கு தனியாகவும் பெண்கள் தனியாகவும்ன்ட்டு. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே வந்து, பட் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். தண்ணி ஃபோர்ஸ் வேறு லெவல். நான் இந்த தண்ணி ஃபோர்ஸை பார்த்துட்டு ஓகே இங்கே குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை போல் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் கீழே தான் குளிக்கலாம், இந்த ஃபோர்ஸ்லேயும் குளிக்கலாம். அங்கே போய் நீங்கள் கீழே நின்னீங்கன்னாவே உங்கள் பாதி ஆல்மோஸ்ட் வந்து இடுப்பு வரையும் தண்ணி வந்து மூழ்கிட்டு இருக்கும். அப்படியே அதுக்குள்ளே தான் நீங்கள் போய் நிற்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் தண்ணி நின்று போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல நல்ல ஃபோர்ஸாக நல்ல ஒரு மசாஜ், Oil massage பண்ணவங்களுக்கு தண்ணி மசாஜ் மாதிரி. ஸோ நீர்வீழ்ச்சியோட மசாஜ் வேறு லெவலில் இருக்கும். ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு இருந்தது. உங்கள் தலைக்கு மேலேயே வந்து தண்ணி குதிக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலாக தான் இருந்திருக்கும் இங்கே போயிருந்தீங்கன்னா. அதே மாதிரி இது நிறைய பேர் நீர்வீழ்ச்சியில் ப்ரோ அவ்வளோ ஃபோர்ஸாக வருது அடிச்சுன்னு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்லாம் கிடையாது. பட் இதுக்கு முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் இரும்பில் வந்து கம்பி கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இரும்பு தான். அங்கே நீங்கள் கீழே விழுந்துட்டாலையும் இல்லை வலிக்கு விழுந்துட்டாலையும் அப்படியே வந்து இங்கே வந்து ஸ்டாப் ஆகிடுவீங்க. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கை பிடிக்கிற அளவுக்கு மட்டும் தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நீங்கள் ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற ஃபீல் மாதிரி கொடுக்கறதுக்காக நீங்கள் அங்கே கீழே வலிக்கு விழுந்துட்டாலும் நேராக போயிட்டு பின்னாடி அங்கே நின்றுவீங்க. மற்றபடி எந்த ஒரு ஆபத்தான நிலையை இங்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஜாலியாக அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் வருது பா. அங்கே போய் நின்றுங்கன்னா நீங்களாம் எதுவுமே தேய்ச்சி குளிக்கவே தேவையில்ல, அதுவே அடிச்சிட்டு போயிடும் அழுக்கெல்லாமே அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஃபோர்ஸு. ஆனால் க்ரீன் கலரில் இருக்குது. ஒரு வேளை சுற்றிலும் க்ரீன் இருக்குது, கீழேயும் பாசம் இருக்கிறதுனால மேபி அந்த கலரில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த கரண்ட்டில் நீங்கள் வர சாட்டர்டே சண்டே நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அமோகமாக இருக்கும். போனீங்கன்னா குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி லெவல் வந்து கரெக்டாக தான் இருக்குது, பிரச்சனையே கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது மட்டும் தானா, நீங்கள் குளிச்சுட்டு வர Oil massage பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து Meen kolambu சாப்பாடெல்லாம் சொல்லி வச்சுட்டு வந்துடுவீங்க. தனியாக போனால் தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒருத்தருக்காக 1 கிலோ மீன் சாப்பாடு செஞ்சுறது ரொம்ப இது. இதே நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க அப்படின்னா Meen kolambu நீங்களே 1 கிலோ கணக்கில் மீனை வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு 5 பேருக்கு வேணுமா 4 பேருக்கு வேணுமா சொன்னீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் தனியாக போனீங்கன்னா தான் ஏதாவது ஹோட்டல்லையா பார்த்து சாப்பிட்ணும். என்ன தான் நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் அவங்க சொல்லி சாப்பிட்றது தான் நல்லது. அது அவங்க செஞ்சு கொடுக்குற டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு வழி போகுது. எங்கே அப்படின்னு பார்த்தா இங்கே ஒரு தொங்கும் பாலம் இருக்கும். இது Hogenakkal இல் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம், தொங்கும் பாலம். அருவி, மெயின் அருவிக்கு நெக்ஸ்ட் அடுத்த லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் ஒரு நல்ல ஒரு வழியெல்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க. முன்ன மாதிரிலாம் கிடையாது, அருமையாக இருக்குது. க்ளீன் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டும் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொங்கும் பாலம். இதுக்கு வந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா இது பண்ணுறாங்க. போயிட்டு நீங்கள் ஸ்கேனர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கையில் தான் காசு கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது, ஸ்கேனர் இருக்குது. தொங்கும் பாலத்தில் போனீங்கன்னா கொஞ்சம் சில பேர், நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐயோ கீழே விழுந்துருமா அப்படி இப்படின்னுவாங்க. அங்கே இருக்கிறவங்களே அதில் ஒரே நேரத்தில் 600 பேர் 200 பேர் நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை போகலாம் அப்படின்வாங்க. அங்கே போனீங்க அப்படின்னா தொங்கும் பாலத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்லாம் கேட்பாங்க சில பேர். அங்கே போனீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நம்ம Hogenakkal தண்ணி, சில ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் பார்ப்பீங்க. Hogenakkal ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி குதிக்கும், சாரி ஒரு பக்கம் தண்ணி குதிக்கும், சென்ட்ரல் தண்ணி போகும், ரெண்டு பக்கம் பாறைகள் இருக்கும். அந்த இடத்துல போட்டிங் வந்து போயிட்டுருக்கும். அதை வந்து நீங்கள் தொங்கும் பாலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் தெரியும். இதுதான் ஸ்டார்ட். இங்கே தான் நீங்கள் வந்து 20 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். எப்போவுமே அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இப்போ 20 ரூபா வாங்கியே திருவாப்பில். ஸோ நீங்கள் அங்கே போய் 20 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் மேலே ஏறி போனீங்கன்னா கொஞ்சம் த்ரில்லிங்காக தான், அட்வென்ச்சர் ப்ளஸ் த்ரில்லிங்காக தான் இருக்கும். அங்கேருந்து மெயின் அருவியும் தெரியும். அதை பார்த்துட்டு அந்த சென்டரில் தான் பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் போயின்னு வந்துட்டுருப்பாங்க. செம்மையாக இருக்குங்க அங்கேருந்து பார்க்குறது ஒரு வைப்பு. அதில் போயிட்டு குளிச்சுட்டு அங்கே படகுல போகிறத விட அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அங்கேருந்து பார்க்குற அளவில் பார்த்து நின்று ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சில பேருக்கு சில டேஸ்ட்டு போகிறது நல்லா இருக்குன்னுவாங்க, சில பேர் அதை பார்க்குறது அழகாக இருக்கும் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்டகிரி. நாம் இதை பார்த்துட்டு அவ்வளோதான், நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து நம்ம வேறு Hogenakkal சீரீஸில் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே. இதுதான் வந்து தொங்கும் பாலத்துடைய மெயின் பிளேஸு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் தண்ணி போகிறது அவ்வளோ அழகாக தெரியும். நீங்களும் பார்த்து சந்தோஷமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போகலாம். ஸோ நாமளும் இங்கேருந்து நம்ம கிளம்புற நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Hogenakkal இதுக்கு முன்னே போயிருக்கீங்களான்றது உங்களுடைய கருத்துல கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த வீடியோ போகுது. Cine time Babu. Bye bye. See you on next video guys. Bye bye bye.